உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. தெய்வம் கெடுத்தாலும் தெற்கத்தி மாடு கெடுக்காது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நல்ல தரமான உம்பளச்சேரிஇன பசு, கிடேரி மற்றும் காளைகள் கிடைக்குங்க. நம்மக்கிட்ட மாடு எடுத்தவங்கெல்லாம் பொதுவாக கேட்குற கேள்வி பார்த்திங்கன்னா, பசுவுக்கு என்ன தீவனம் கொடுப்பீங்க? உம்பளச்சேரி பசுவை பொறுத்த வரைக்கும் அதிக தீனி தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு நாங்கள் இப்போ காமிக்கிற மாதிரி எள்ளு புண்ணாக்கு 250 கிராம் அல்லது கடல புண்ணாக்கு 250 கிராம் சேர்த்துக்கலாங்க. உளுத்தம் பொட்டு 250 கிராம், அரைத்த பருத்தி 250 கிராங்க, கருக்காய் தவிடு 250 கிராம். இந்த முறை பார்த்திங்கன்னா கறவை பசுக்குங்க. காளைக்கு பார்த்திங்கன்னா உளுத்தம் பொட்டு பார்த்திங்கன்னா 250 கிராம், பருத்தி கொட்டை 250 கிராம், கருக்காய் தவிடு 250 கிராம், எள்ளு புண்ணாக்கு 250 கிராம். இந்த முறை பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின காளைக்குங்க. இதை வச்சா போதுங்க. அப்புறம் வைக்கோல் சாப்பிடுங்க. அதுவும் மிக குறைந்த அளவில் வைக்கோல் சாப்பிடுங்க. மேய்ச்சல் முறையிலையும் இந்த மாடுகளை நீங்கள் வளர்க்கலாம். உம்பளச்சேரி பசுவை பொறுத்த வரைக்கும் சிறப்பான குணம் பார்த்திங்கன்னா 11 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று மேய்ஞ்சிட்டு வீடு திரும்புங்க. அந்த அறிவை உடையது உம்பளச்சேரியின பசுங்க. பெரும்பாலும் சினை பசுவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணீர் மற்றும் வைக்கோல் வைத்தாலே போதுங்க. கன்று ஈன்ற பிறகு நம்ம சொன்ன மாதிரி இந்த தீவன முறையை நீங்கள் பின்பற்றலாங்க. இந்த தீவன முறையே போதும் நம்ம உம்பளச்சேரியின மாடு வளர்க்க. மேலும் உங்களுக்கு எதுவும் கேள்விகளுக்கு 9751583840ங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.